என்ன தானம் செய்தால் என்ன பலன் தெரியுமா? உணவு தானம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள தரித்திரமும் கடனும் நீங்கி செல்வம் சேரலாம். வஸ்திர தானம் செய்தால் உங்களுக்குள் இருக்கும் உயிர்கண்டம் நீங்கி ஆயுள் நீளலாம். தேன் தானம் செய்தால் உத்திர பாக்கியம் உண்டாகலாம். அரிசி தானம் செய்தால் உங்கள் பாவங்கள் குறையலாம். நெய் தானம் செய்தால் உங்கள் உடலில் உள்ள நோய்கள் குணமாகலாம். பால் தானம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள துக்கம் நீங்கலாம். பழங்கள் தானம் செய்தால் நல்ல புத்தியும் சிறந்த சிந்தனையும் கிடைக்கும். தேங்காய் தானம் செய்தால் நினைத்த காரியம் வெற்றி அடையலாம். பசுவிற்கு அகத்தி கீரை தானம் செய்தால் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளின் தாக்கம் குறையலாம்.